Tamil கடவுளான முருகப்பெருமானின் திருவிழாக்கள்ல முக்கியமான பண்டிகை அப்படின்னு சொல்லப்படுவது இந்த தைப்பூச திருவிழா. தை மாதத்தில் பூச நட்சத்திரத்தன்று பௌர்ணமி தினத்தன்றோ அல்லது அந்த தினத்தை ஒட்டியோ ஓரிரு நாள் முன்பின் தைப்பூசம் கொண்டாடப்படுது அப்படிங்கிறது இந்த தைப்பூச விரதத்திற்கான மிக மிக அற்புதமான ஒரு வழிபாட்டு முறை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த வகையில் 2026ஆம் ஆண்டு தைப்பூச திருவிழா 48 நாள் விரதம் இருப்பதற்கான நாள் என்று ஆரம்பமாகுது. 21 நாள் விரதம் இருப்பதற்கான நாள் என்னைக்கு ஆரம்பமாகுது, அதே போல 7 நாள் விரதம் எப்பொழுது ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஒவ்வொன்றா நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரத்தை தான் நம்ம தைப்பூச திருவிழா கொண்டாடுவோம். தை மாதம் தானே வரப்போகுது, இப்போ மார்கழி மாதமே இன்னும் துவங்கவில்லையே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன தகவல். 48 நாள் விரதம் அப்படிங்கிறது இந்த டிசம்பர் மாதமே ஆரம்பிக்குது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு இந்த பதிவை முழுமையாக கேளுங்க. வணக்கம், நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் கூடி வரும் ஒரு அற்புதமான தினம்தான் தைப்பூசமாக கொண்டாடப்படுது. தைப்பூச தினத்தில்தான் அகிலம் தோன்றியதாக ஒரு ஐதீகமும் இருக்கு. தைப்பூச நாளானது முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் அப்படின்னும், அதோடு சிவபெருமானுக்கும் குரு பகவானுக்கும் இந்த நாள் சிறப்பான நாளாக சொல்லப்பட்டிருக்கு. முருக பக்தர்கள் நிறைய பேர் தைப்பூச விரதத்தை 48 நாட்கள், அந்த விரத நாட்கள் ஒரு மண்டலம் விரதம் இருப்பாங்க. சில பேர் பார்த்தோன்னா 21 நாட்கள் விரதம் இருப்பாங்க, சில பேர் 7 நாட்கள் விரதம் இருப்பாங்க, சில பேர் அந்த தைப்பூச திருநாள் அன்று மட்டும் விரதம் இருந்து விரதத்தை பூர்த்தி செய்வாங்க. இந்த தைப்பூச விரத நாட்கள் 48, 21, 7 இப்படின்னு நாட்கள் கூடினாலும் முருகப்பெருமானுடைய ஆசிர்வாதம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே சரிசமமாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி 48 நாட்கள் விரதம் இருப்பது அப்படிங்கிறது மார்கழி மாதத்தில் துவங்கி தைப்பூசம் வரை விரதம் இருப்பது வழக்கம். அந்த 48 நாள் விரதம் என்று ஆரம்பிக்குது. 21 நாட்களுக்கான நாள் விரதம் ஆரம்பிப்பதற்கான நாள் என்ன, 7 நாள் விரதம் இருப்பவர்கள் விரதம் செய்வதற்கான நாள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம்.
கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக முருகப்பெருமான் போற்றப்படுகிறார் அப்படின்னும் தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய முக்கியமான விரதங்கள்ல இந்த தைப்பூச விரதமும் ஒன்று. தை மாதத்தில் வரும் பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளை தான் நம்ம தைப்பூச திருநாளாக கொண்டாடுறோம். முருகப்பெருமானுக்குரிய முக்கிய வேண்டுதல்கள்ல ஒன்று என்னன்னு பார்த்தோன்னா காவடி எடுப்பது. அந்த காவடி எடுப்பது தோன்றிய தலம் அப்படின்னு பார்த்தோன்னா பழனி மலை. இந்த பழனி தலத்தில் மிக முக்கிய விழாவாக கொண்டாடப்படுவது தான் இந்த தைப்பூச திருவிழா. தைப்பூசத்திற்கும் பழனி மலை தலத்திற்கும் மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருக்கு அப்படின்னும், சிவபெருமான் போல் அம்பிகையும் ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய நாள் தைப்பூச திருநாள் அப்படிங்கிறதும், தைப்பூசம் அப்படிங்கிறது முருகப்பெருமான் அசுரர்களை வென்றதையும் பழனி மலையில் ஞானப்பழம் கிடைக்காமல் கோபித்து கொண்டு இருந்ததை நினைவூட்டுவதாகவும் கொண்டாடப்படும் ஒரு திருவிழா அப்படிங்கிறது இந்த தைப்பூச திருவிழாவுக்கான கூடுதல் சிறப்பாகவே சொல்லப்பட்டிருக்கு. முருகப்பெருமானுக்குரிய மகா கந்தசஷ்டி விரதம் 48 நாட்கள் கடைபிடிக்கப்படுவாங்க. அதே போல தைப்பூச விரதமும் 48 நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் கடைபிடிக்கும் பழக்கம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கு. 48 நாட்கள், 21 நாட்கள், 7 நாட்கள் தைப்பூச திருநாள் அப்படின்னு பலவிதமான விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்கள் இந்த தைப்பூச விரதத்தை ஆரம்பிப்பது சிறப்பு. 2026ஆம் ஆண்டில் தைப்பூச விழா அப்படின்னு பார்த்தோன்னா பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது. பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தைப்பூச பெருவிழா அப்படிங்கிறத நம்ம கொண்டாட போகிறோம். முருகப்பெருமானின் அருளால் துன்பங்கள் அனைத்திலும் இருந்து விடுபட வேண்டும் அப்படின்னு நினைப்பவர்கள் 48 நாட்கள், 21 நாட்கள் தைப்பூச விரதம் இருக்கும் அப்படின்னு நினைப்பவர்கள் எந்த நாளில் விரதத்தை துவங்க வேண்டும் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். தைப்பூச விரதம் துவங்க வேண்டிய நாள், அதாவது 48 நாட்கள் விரதம் இருப்பவர்கள் துவங்குவதற்கான நாள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா டிசம்பர் 15ஆம் தேதி, டிசம்பர் மாதமே வரக்கூடிய 15ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு 48 நாள் விரதம் இருப்பவர்கள் அந்த நாளில் ஆரம்பித்தோன்னா சரியாக 48 நாள் முடிந்த பிறகு பிப்ரவரி 1ஆம் தேதி தைப்பூச திருவிழாவை நம்ம விரதத்தை கொண்டாடி விரதத்தை நிறைவு செய்யலாம். அதே போல் 21 நாள் விரதம் இருப்பவர்கள் என்று துவங்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஜனவரி மாத 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு துவங்குவது மிக சரியான நாளாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா 7 நாள் விரதம் இருப்பவர்கள் என்று துவங்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா ஜனவரி 25ஆம் தேதி, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது.
7 நாள் விரதம் இருப்பவர்கள் ஜனவரி 25ஆம் தேதியை தேர்வு செய்து அந்த நாளில் விரதத்தை துவங்கி சரியாக தைப்பூச தினத்தன்று விரதத்தை நிறைவு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தைப்பூச விரதத்தின் போது செய்ய வேண்டியது என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு 48 நாட்கள் விரதமோ, 21 நாட்கள் விரதமோ, 7 நாள் விரதமோ அல்லது ஒரு நாள் விரதமோ யாராக இருந்தாலும் அந்த விரத முறையை பின்பற்றி முருகப்பெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தைப்பூச நாளில் விரதம் இருப்பவர்கள் காலையில் எழுந்து குளித்துவிட்டு நெற்றியில திருநீறு அணிந்து கந்த சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் நபூதி, திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ், கந்த கலிவெண்பா போன்றவற்றை மாலை வரை படிப்பது சிறப்பு. வேலைக்கு போகிறவங்க கந்தனை காலையிலேயே பூஜித்து மனதார வணங்கிவிட்டு நாள் முழுவதும் கந்தனை நினைத்து ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரித்தவாறே அவங்களுடைய அன்றாட பணிகளை செய்யலாம். காலை மதியம் அப்படின்னு இரு வேளையும் பால் பழம் மட்டுமே அருந்தி விரதம் இருந்து மாலையில முருகன் கோவிலுக்கு போய் வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறந்தது. முருகனை வழிபடும் சமயத்துல முருக வேலை வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. காலை மாலை அப்படின்னு இரு வேளையும் கோவிலுக்கு சென்று வழிபடுவது சிறப்பை சேர்த்து கொண்டு முருகப்பெருமானின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னும், அன்னை பார்வதி தேவி முருகப்பெருமானுக்கு ஞான வேல் வழங்கியது இந்த நல்ல நாளில் தான் அப்படின்னும், அந்த ஞான வேல் கொண்ட ஞான பண்டிதன் அசுரவதம் புரிந்தார் அப்படிங்கிறது வரலாறு. தைப்பூச நாளில் முருகனுக்குரிய வேலை வழிபடுவதன் பயனாக தீய சக்திகள் நம்மை அண்டாது அப்படிங்கிறது 100% உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.